ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்து நேற்று வந்து I love you Vijay அப்படின்னு சொல்லிட்டு பிரபா எழுதி வச்சுருந்ததை பார்த்துட்டாங்க கோட்டீஸ்வரி. இன்னைக்கு வந்து பிரபாவை பிடிச்சி நல்லா வெளுத்து கட்டிடுறாங்க. என்ன வேலை பண்ணி வச்சிருக்க நீ தெரியுமா? எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு வேலை வந்து பண்ணியிருப்ப. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நான் பயந்துட்டுருக்கேன், இதில் நீ வேற இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க பிரபாவை. அப்போ வந்து இல்லைம்மா இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க பிரபா. அப்போ வந்து தசரதன் வந்து வந்துடுறாரு. எதுக்கு இப்போ இவ்வளோ போட்டு அடிச்சிட்டு இருக்க அப்படின்னது, ஐயோ இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான் மனசுடைஞ்சிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சும்மா வந்து வெளியில் போகிறது வர்றது ஜாலியாக பசங்களோட சுற்றுறதுன்னு இருக்கா, வீட்டு வேலை எதுவுமே செய்கிறதில்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொன்னதும், நீ இந்த மாதிரி வந்து பிரபாவை அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவள் ரொம்ப பொறுப்பான பொண்ணு, பார்ட் டைமாக வேலைக்கு போய் சம்பாதிக்கிறா, படிப்பையும் பார்த்துக்கிறா, நம்ம வீட்டையும் பார்த்துக்கிறா, அவளெல்லாம் நீ இந்த மாதிரி சொல்லாத, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போறாரு. உன்னை கோட்டீஸ்வரி சொல்கிறாங்க, பார்த்தல உன் அப்பா உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு, இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், அவர் வந்து மனசுடைஞ்சு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இத்தோட இதை வந்து மறந்துடு அப்படின்றாங்க கோடீஸ்வரி பிரபாட்ட. பிரபா வந்து அழறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து அந்த கொரியர் வந்து அனுப்பி வைக்கிறாங்க இல்லையா, ஐஸ்வர்யா வந்து பழைய ஃப்ரெண்டோட இருக்கிற ஃபோட்டோவை வந்து அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி இந்த மாதிரி ஐஸ்வர்யாவை பிளாக்மெயில் பண்ண சொல்லி எல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ணி அந்த ஃபோட்டோ வந்து அனுப்பி வைக்கிறாரு இல்லையா. அந்த ஃபோட்டோ வந்து இந்த கொரியர் வந்து வந்துடுது. பாட்டி தான் வாங்குறாங்க. பாட்டி வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து அப்போ சித்ரா வரும்போது அவங்க கிட்ட சொல்கிறாங்க, ஐஸ்வர்யாவுக்கு வந்து கொரியர் வந்திருக்கு, இதை கொண்டு போய் அவட்ட கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நாளாக கொண்டு போய் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதை கேளு, கொண்டு போய் கொடுப்பியா மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவை வந்து பிரிக்க போகிறாங்க சித்ரா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து தடுத்துடுறாங்க. இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு வந்த கொரியரை வந்து நீ பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து திட்டுறாங்க. அவளுக்கு என்ன கொரியர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க தானே அப்படின்னா அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு பாட்டி வந்து திட்டுறாங்க. கூட நானே கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வராங்க. அப்போ பாட்டி வந்து அந்த ஃபோட்டோஸை வந்து பார்த்துடுறாங்க. ஏன்னா அவங்க கவரை பிரிச்சிடுறாங்க, ஃபோட்டோஸ் வந்து கீழே விழுந்துடுது. அதை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்னது இது, இந்த மாதிரி வேற யார் கூடயோ இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கௌதம் நடக்கிறது எல்லாத்தையும் பின்னாடி பார்க்குறாங்க. ஐஸ்வர்யா அவனோட கதை முடிஞ்சது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் பானுமதி பாட்டி வந்து என்னன்னு தெரியாமல் பதட்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நிதானமாக யோசிக்கிறாங்க. கவரை கொண்டு போய் ஐஸ்வர்யாட்ட வந்து கொடுக்குறாங்க. ஐஸ்வர்யா வந்து இது என்ன கவர் பாட்டி அப்படின்னு பிரித்து பார்க்குறாங்க. அதில் ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. ஐஸ்வர்யா வந்து கொஞ்சம் கூட பதட்டப்படவே இல்லை. இந்த ஃபோட்டோஸ்லாம் இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. யாருமா அது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்குறாங்க. ஐயோ பாட்டி, இவன் வந்து காலேஜில் என் கூட படித்தவன், என் கூட நல்லா ஃப்ரெண்டாக பழகிட்டு இருந்தான், திடீர்னு ஒரு நாள் ப்ரப்போஸ் பண்ணிட்டான், இந்த மாதிரிலாம் பண்ணுறதா இருந்தால் இனிமேல் என் கூட பழகாதுன்னு சொல்லிட்டு அப்போலேருந்து அவன் கூட நான் பேசுகிறதே விட்டுட்டேன். ஆனால் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கு, யார் அனுப்பியிருக்காங்கன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ பாட்டி, ஒரு பொய்யை சொல்லிட்டு நான் படாத பாடுபட்டுட்டு இருக்கேன் இந்த வீட்டில், சத்தியமாக சொல்கிறேன், இனிமேல் பொய்யே சொல்லக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன், இதுதான் பாட்டி உண்மை, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. சரிம்மா இருக்கட்டும் பரவாயில்ல, இந்த ஃபோட்டோ வந்து என் கையில் கிடச்சதுனால ஓகே, இதே வேற யார் கையிலையோ கிடச்சிருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும், அவங்களாம் என்ன நினச்சிருப்பாங்க, பார்த்து பத்திரமா இருக்கணும் சரியா அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ கரெக்டாக ஐஸ்வர்யாவுக்கு வந்து அந்த ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஃபோன் வருது. ஹாய் பேபி அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஏன் யார் நீ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன தெரியலையா, நான் தான் பிரசாந்த் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எதுக்கு எனக்கு கால் பண்ண அப்படின்னதும், உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நீ உடனே வந்து நான் சொல்கிற இடத்துக்கு கிளம்பி வரணுன்னதும், அதெல்லாம் என்னால் முடியாது, இப்போ எதுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோலாம் இந்த மாதிரி அனுப்பியிருக்க, நீ தான் அனுப்புனியா, ஏன் உன்னால் சும்மா இருக்க முடியாதா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து திட்டிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஆனால் கௌதமுக்கு வந்து என்னது பாட்டி வந்து ஃபோட்டோவை பார்த்துட்டு எதுவுமே சொல்லாமல் போயிட்டாங்கன்ற மாதிரி ஒரு குழப்பமாக இருந்துட்டுருக்கு. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் கல்யாணத்துக்கு வந்து தேதி குறிக்க போகிறாங்க. பொண்ணு வீட்டிலேருந்து அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அனாமிகா வந்து டென்ஷனாக இருக்காங்க. விஜய் வந்து நான் கவிதை சொல்லவான்றாங்க. இப்போ கவிதை கேட்குற மூடில் நான் இல்லை, கல்யாண தேதி குறிக்க போகிறாங்க, உனக்கு கொஞ்சம் கூட டென்ஷனே இல்லையான்னு சொல்லும்போது சூர்யா வந்து இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்றாங்க, உள்ளே கூப்பிட்றாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து குடும்ப ஜோசியர் வந்து ஜாதகத்தை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் கல்யாணம் நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், பொருத்தமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அனாமிகா வீட்டில் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் ஆல்ரெடி எங்கள் ஜோசியக்காரர்கிட்ட வந்து காட்டணும், அவங்க வந்து பொருந்திருக்குன்னு தான் சொன்னாங்க, ஆனால் நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க கேட்குறாங்க. ஜாதகத்தில் இருக்கிறது தானம்மா நான் சொல்ல முடியும், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் வந்து பார்ப்பாங்க, இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் கல்யாணம் நடக்கிறதே கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பின்னாடி இருந்து சித்ராதேவிக்கு ஒரே குஷியாக இருக்குது. ஆனால் சூர்யாவுக்கு பயமாக இருக்குது, தாத்தாக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜோசியர் காதில் போயிட்டு எப்படியாவது இந்த கல்யாணம் வந்து நடக்கணும், ஏதாவது பரிகாரம் அந்த மாதிரி ஏதாவது சொல்லிவிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து சித்ரா வந்து அதை கவனிச்சிடுறாங்க. இவன் எதுக்கு ஜோசியர் காதில் போய் பேசிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. மகாவுமே வந்து அதை வந்து கவனிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜோசியர் வந்து 3 பரிகாரம் பண்ணணும், ஒன்றுனா தான் பண்ணணும், அப்போ தான் இந்த கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாங்க. சரி என்ன ஏதுன்னு எல்லாம் ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஜோசியரை செட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தா இந்த சூர்யா வந்து எதுக்கு போய் காதில் பேசினா அவன் எதுவுமே நடக்காத மாதிரி பண்ணிட்டு போயிட்டானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க கௌதம் கிட்ட. அப்படின்னா நீ தான் இந்த ஏற்பாடு பண்ணியாமா அப்படின்னாதான் ஆமா அப்படின்ற மாதிரி கௌதம் வந்து சொல்றாங்க. ஆனால் இந்த சூர்யா எதுக்கு நடுவில் பூந்து குட்டையை குழப்பினான்னு தான் தெரில அப்படின்றாங்க. ஏமா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து கேட்குறாரு கௌதம். இல்லை லூசு மாதிரி பேசிட்டு இருக்காதுடா, அன்னைக்கு வந்து புதுசாக வாங்க போகிற கம்பெனி பொறுப்பு எல்லாத்தையும் விஜய் கையில் கொடுக்குறதா பேசிட்டு இருந்தாங்க, அதுக்கு இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சித்ரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகா வந்து அப்படியே குழப்பத்தோட இருக்காங்க. என்ன அப்படின்ற மாதிரி சூர்யா வந்து கேட்குறாங்க. இதோ பாருங்க, ஒரு ரெண்டு பேருக்கு வந்து பொருத்தம் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த கல்யாணம் நடந்தால் பிரச்சனை தான் வரும். ஆனால் நீங்கள் வந்து அந்த ஜோசியர் காதில் ஏதோ சொன்னதை வந்து நான் வந்து கேட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணுறது எதுவுமே சரியில்லை அப்படின்ற மாதிரி மகா வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் சூர்யாவுக்கு வந்து ஒரே ஒரு ஃபோக்கஸ் என்னன்னா தாத்தாக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து இதுதான் நடந்திருக்கு. இனி அடுத்தது விஜய் அனாமிகா கல்யாணம் நடக்குமா இல்லை விஜய் பிரபா கல்யாணம் நடக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.